நீங்க வாங்க இந்த பெரிய பின்பலமும் இல்லாது தன்னுடைய தனித்திறமையால் தன்னுடைய ஆற்றலால் கடுமையான உழைப்பால் உழைத்து புகழ்பெற்றவன் பல குரலில் பேசுகிற ஆற்றல் நடனமாடுகிற திறன் நடிக்கிற ஆற்றல் எல்லாம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு கலைஞன் என்னுடைய தம்பி ரோபோ சங்கர் அவர்கள் என் மீது மட்டுமல்ல எல்லோர் மீதும் பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல இதயம் கொண்ட மனிதன் இல்லாதாருக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட ஒரு மனிதன் சக நண்பர்கள் துவண்டிருந்தாலோ துயரத்து இருந்தாலோ கவலை கொண்டு இருந்தாலோ ஓடி ஓடி போய் உதவி செய்யக்கூடிய நல்லிதயம் கொண்ட ஒரு மனிதன் உடலை நன்கு பாதுகாத்து வலிமையாக தான் வைத்திருந்தால இடையில ஒரு தடவை சந்திக்கும் போது கொஞ்சம் உடல் இழைத்து மெலிந்திருந்தா அப்ப கேட்டேன் மாதிரி மஞ்சக்கமால மாலை வந்துருச்சு அப்படின்னு சரி கவனம் இது உடல் மெளிந்திருக்கிறதுக்கு அது பிரச்சனை இல்லை நீ உறுதியா இருக்கணும் என்ற அறிவுறுத்தி சென்றேன் அதுக்கப்புறம் பார்த்தா சரியாக தான் இருந்தார் ஆனால் நேற்று இந்த செய்தி கேட்டு நம்ப முடியல பேரதிர்ச்சியாக இருந்தது திடீர்னு இந்த மாதிரி தம்பி இறந்துட்டாருங்கிற செய்தி ரொம்ப துயரத்தை தந்துச்சு எதிர்பார்க்கல கொஞ்சமே எதிர்பார்க்கல மாதிரியே உழைத்து முன்னேற துடிக்கிற ஒவ்வொரு இளைஞருக்கும் அவன் வாழ்க்கை ஒரு பால் படிப்பனையாக செல்வத்திலே செல்வத்திலேயே மிக முதன்மையான செல்வம் வந்து உடல் நலன்தான் எங்களுடைய ஐயா செய்தி தொலைச்சாமி என்னை சந்திக்கும் போதெல்லாம் அறிவுறுத்துறது உடல் நலமில்லாத கல்வி உடல் நலமில்லாத செல்வம் உடல் நலமில்லாத புகழ் பயனற்றதுங்கிறது பாரதியாக பாரதி பட்டுக்கோட்டை எவ்வளோ பெரிய அறிஞர்கள்லாம் நம்மளோட இளம் வயதிலேயே விட்டு போயிட்டாங்க அவங்களாம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் எவ்வளோ பெரிய படைப்புகள் நமக்கு கிடைச்சிருக்குங்கிற இயக்கம் இப்போ அந்த மாதிரி உடல் நலம் பேணணுங்கிறத எல்லா பிள்ளைகளும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும் அது மீள முடியாத பெருந்துயரம் என் தம்பி இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர் குறிப்பாக என் அன்பு பிள்ளைகள் அவருடைய நண்பர்கள் திரையுலக சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் என் அன்பு தம்பி ரோபோ சங்கருக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை கண்ணீரோடு செலுத்தினார் I don't 頑張れ頑張れ頑張れ